யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, மூளையும் முட்டையும் போட்டு அத்தை வறுவல் செஞ்சு தர போகிறாங்க. வாங்க, அதை எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். மூளை முட்டை ஃப்ரைக்கு தேவையான பொருள் அத்தை எடுத்திருக்காங்க பாருங்கள். ஆறு முட்டை எடுத்திருக்காங்க, மூணு ஆட்டு மூளை எடுத்திருக்காங்க. மசாலா பொருள்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் அரைச்ச கறி மசாலா ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்காங்க. மிளகு ஜீரகம் அரைச்ச தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சள் தூள் எடுத்திருக்காங்க. பத்து பல் பூண்டு எடுத்திருக்காங்க. தாளிப்புக்கு பட்டை கிராம்பு எடுத்திருக்காங்க. கால் கிலோ சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்காங்க. உப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இது வந்து சுத்தமான கடலெண்ணெய் எடுத்திருக்காங்க. தாளிப்புக்கு கருவேப்பிலை, கடைசியாக போகிறதுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்காங்க. ரெண்டு தக்காளி எடுத்திருக்காங்க.
இன்றைக்கி நான் மூளையும் முட்டையும் போட்டு வறுக்க போகிறேன். மூளையை மஞ்சத்தூள் உப்புத்தூள் போட்டு இன்றைக்கி தண்ணியில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். உப்புத்தூள் போட்டுக்கலாம். மூளை வேகிறதுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
மூளை போட்டுக்கலாம். அது உழுவும் உழுவும் உழுவும்.
மூளையை போட்டுக்கலாம். மூடி போட்டு பத்து நிமிஷம் வேக வைக்கலாம். மூளை வெந்துடுச்சு, இப்போ எடுத்து போடலாம்.
அப்படி அப்படியே போட்டு
வேக வச்ச மூளையை இப்போ துண்டு துண்டாக நறுக்கிக்கலாம்.
சூப்பராக இருந்துருச்சு. பச்சை மூளையை போட்டோமா இந்நேரம் அப்படியே எல்லாம் கொல கொலன்னு போயிருக்கும்.
கொல கொலன்னு
பயங்கரமான ஐடியாலாம் பண்ணுறியே.
பயங்கரமான ஐடியா தான் பண்ணுறேன்.
அப்போலாம் இப்படி தானே பண்ணுவீங்க? நாங்களாம் அப்படியே போட்டு கொல கொலன்னு பண்ணிவிடுவோம்.
சட்டி காஞ்சிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தா தாளிப்புக்கு பட்டைக்கிராம்பு போட்டுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சிடுச்சு, சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம்.
வெங்காயம் வணங்கிட்டுக்கிட்டோம். அதுக்கு பூண்டை நசுக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ நசுக்கின பூண்டை போட்டுக்கலாம். வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது கறி மசாலா தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். வேக வச்சு அரைச்சி வச்சு மூளையை சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சுண்டுற அளவுக்கு வேக விட்டுக்கலாம். வெந்துக்கிட்டுக்கிட்டோம். முட்டையை உடச்சி ஊற்றி இப்போ கலக்கிக்கலாம்.
உடச்சி தட்டுமா?
ஆ, அவன் உடச்சி கலக்கி தரணும்.
உடச்சி கலக்கி தரணும். சரி சரி. ஆறு முட்டை போடுறோமா?
ஆ
நாங்கள் மூளை செஞ்சு சாப்பிட்ருக்குறோம்.
ஆ
ஆனால் முட்டையெல்லாம் போட்டு செஞ்சதில்லை.
இல்லை, அப்படி தான் செய்யணும். முட்டை போட்டு தான் செய்யணும்.
ஆ, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்,
இந்த முட்டையில் உப்பு போடணுமா இல்லை அப்படியே ப்ளைனாகவே கலக்கட்டுமா?
கொஞ்சம் உப்பு போடணும்.
சரி சரி, கொஞ்சமாக உப்பு போடணுமா? போடு கொஞ்சமாக.
தண்ணி நல்லா சுண்டி போச்சு. இப்போ முட்டையை ஊற்றிக்கலாம். முட்டை நல்லா வணையாச்சு. இப்போ மிளகுத்தூளும் சீரகத்தூளும் போட்டுக்கலாம். இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிக்கலாம். இறக்கி வச்சிடலாம்.
சூப்பரான முறையில் மூளையும் முட்டையும் போட்டு எங்கள் அத்தை ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து மூளை மட்டும்தான் ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம். எங்கள் அத்தை வந்து வித்தியாசமாக முட்டை போட்டு ஃப்ரை பண்ணியிருக்காங்க. வாங்க அதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
வாங்க கண்ணுங்களா, நீனு சாப்பிடலாம்.
சுடுது சுடுது பாருங்க, மூளை குலையாமல் இருக்கு பாருங்க. ஒரு மூளையை நாலா அஞ்சா கட் பண்ணி போட்டாங்க. வேக வச்சு கட் பண்ணி போட்டதுனால குலையாமல் அப்படியே சூப்பராக இருக்கு பாருங்க. சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அப்படியே மூளை ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. முட்டையும் மூளையும் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். முட்டைக்கும் மூளைக்கும் வித்தியாசமே தெரியலைங்க. முட்டையும் மூளை மாதிரியே சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குதுங்க. நீங்களும் வீட்டில் மூளை செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி கூட வந்து அடிஷ்னலாக முட்டை போட்டு செஞ்சீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். குவான்டிட்டியும் அதிகமாக இருக்கும். அது எனக்கு தெரிஞ்சு இவங்க அந்த காலத்தில் வந்து மூ மூளையோட முட்டை போட்டு செஞ்சது காரணம் வந்து குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக பண்ணியிருப்பாங்க. ஆனால் அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. வெறும் மூளைனா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க, ஒரு மாதிரி வள வளன்னு இருக்கிற மாதிரி, கொல கொலன்னு இருக்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவோம்ல, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இந்த முட்டையும் மூளையும் சேர்ந்து அப்படியே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவுடன் நாங்கள் மீண்டும் ரெண்டு பேரும் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம்.